டிஃப்ரெண்டான முட்டை dosa recipe வாங்க செய்யலாம். நறுக்கி வைத்த ரெண்டு வெங்காயம், நறுக்கிய குடைமிளகாய் ஒன்று, துருவிய கேரட் இரண்டு, துருவிய பீட்ரூட் இரண்டு, நறுக்கிய கருவேப்பிலை சிறிதளவு, நறுக்கிய கொத்தமல்லி சிறிதளவு, மிளகாய்த்தூள் தேக்கரண்டி, மஞ்சத்தூள் அரை தேக்கரண்டி, மிளகுத்தூள் ஒரு தேக்கரண்டி, உப்பு தேவையான அளவு. போட்ட மசாலா நன்றாக கலந்து விடவும். தோசைக்கல்லில் தோசையை ஊற்றவும். ஊற்றிய dosa மேலே செய்து வச்ச மசாலாவை பரபரன்னு தூவி விடவும். ஒரு முட்டையை உடைத்து ஊற்றிக்கொள்ளவும். அதில் மேலே இட்லி பொடியை தூவி விட்டு தடவவும். dosa திருப்பி வைத்து சிறிதளவு எண்ணெய் ஊற்றவும். dosa மூடி போட்டு மூடிக்கொள்ளவும். சிறிது நேரம் கழித்து dosa மூடியை எடுக்கவும். தோசையை திருப்பி போட்டுக்கொள்ளவும். தோசையை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கொள்ளவும். சுவையான டிஃப்ரெண்டான முட்டை dosa. Thanks for வாட்சிங்.